வலி இருக்கு அப்படின்னா கூட நீங்க இந்த சூப்பை தாராளமா குடிக்கலாம். ஸோ நாமக்கல் மாவட்டம் ஸ்டால் நம்பர் ஃபோர் போயிட்டு கண்டிப்பா இந்த கொல்லிமலை மூலிகை சூப்பை ட்ரை பண்ணி பாருங்க.
கொல்லிமலை கவனத்திற்கு stall number twenty Kollimalai stall number twenty chicken.
இருக்கு சிக்கன் பிரியாணி முடிந்து விட்டது. ஸோ ஸ்டால் நம்பர் இருபது திண்டுக்கல் மாவட்டத்தில் தற்சமயம் மட்டன் பிரியாணி அவைலபிளாக இருக்கு. அண்ட் முட்டி வலி, இரும்பல், காய்ச்சல் இல்லை சளி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் போயிட்டு ஸ்டால் நம்பர் நாலுல கொல்லிமலை மூலிகை சூப் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து எஃபெக்டிவா இருக்கும். எனக்கு காரமான டிஷ்னா ரொம்ப பிடிக்கும், ஸ்பைசி ஃபுட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, செம்ம நார்மலான காரத்தை விட எக்ஸ்ட்ரா காரமாக நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சென்னை ஸ்டால், சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வெஜ் அத்தோ ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டால் நம்பர் முப்பத்தி ரெண்டு சென்னை மாவட்டம் வெஜ் அத்தோ ட்ரை பண்ணி பாருங்க. வெஜ் இல்லை காரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். பொது பொதுமக்கள் கவனத்துக்கு, ஸோ திண்டுக்கல் மாவட்டம் ஸ்டால் நம்பர் இருபதுல சிக்கன் பிரியாணி தான் அவைலபிளாக இருக்கு. கொஞ்சம் அப்படியே பிரியாணி ஃபாஸ்ட் செல்லிங்காக இருக்கவே கொஞ்சம் அப்படியே குழப்பமா போயிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். ஸோ எஸ், சிக்கன் பிரியாணி அவைலபிளாக இருக்கு. மட்டன் பிரியாணி முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போதைக்கு சிக்கன் பிரியாணி கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்டால் நம்பர் இருபது, திண்டுக்கல் மாவட்டம்.
அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஸ்டால் நம்பர் நாற்பத்தி நாற்பத்தி ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட்ல நல்ல உடலுக்கு சத்தான ஊட்டம் அளிக்கக்கூடிய வில்வ பழம். இந்த வில்வ பழத்தை தேன்ல ஊற வச்சு கிடைக்கும் உங்களுக்கு. தேன் ஊற வைத்த வில்வ பழம் stall number twenty one sorry stall number forty one ready to eat ready to eat கவுண்டர்ல ஸ்டால் நம்பர் ஃபார்ட்டி ஒன் வில்வ பழம் தேன்ல ஊற வச்சு
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வாங்கவா?
சென்னையில இது அவ்வளோ டஃப்பாக கிடைக்க கஷ்டம். ஆகவே நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வில்வ பழம் தேனில் ஊற வைத்தது ஸ்டால் நம்பர் ஃபார்ட்டி ஒன்.
ஸ்டால் நம்பர் ஏழு, தருமபுரி மாவட்டம். இப்போதைக்கு நம்ம ஸ்டால் நம்பர் ஏழுல சாதம் அண்ட் ரசம் மட்டும்தான் இருக்கு. ஸோ நம்ம தருமபுரி மாவட்டம் ஸ்டால் நம்பர் ஏழுல தற்சமயம் சாப்பாடு அண்ட் ரசம் அவைலபிளாக இருக்கு.
ஆமா, நிகழ்தான். ஸ்டால் நம்பர் சொல்லு.
இல்லை, ஃபுட் ஐட்டம் தான். கம்பு, பால்.
ஸ்டால் நம்பர் ஏழு, தர்மபுரி மாவட்டத்தில் இப்போ சாதம் அண்ட் ரசம் அவைலபிளாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். ஸ்டால் நம்பர் ஏழு, தர்மபுரி மாவட்டத்தில் சாப்பாடு அண்ட் ரசம் முப்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்கு. மக்களின் கவனத்திற்கு, ஸ்டால் நம்பர் பதினஞ்சு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முட்டை மிட்டாய் காலி ஆயிடுச்சு, முடிந்து விட்டது. ஸ்டால் நம்பர் பதினஞ்சு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முட்டை மிட்டாய் முடிந்து விட்டது. நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ஸ்டால்ல இருந்து சொல்றாங்க. அப்படி அவங்க எல்லாரும் உங்களுக்காக சாரி, மனமார்ந்த சாரி கேட்குறாங்க. முட்டை மிட்டாய் is over. So என்னதான் நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் முட்டை மிட்டாய் காலி ஆயிட்டாலும் நிறைய மாவட்டத்துல இருந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வேறு வேறு ஐட்டம்ஸ் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேலம் திருப்பூர் மாவட்டம் ஸ்டால் நம்பர் ஒன்பது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இருபது ஐட்டம் அவைலபிளாக இருக்காங்க. ஸோ வடையே டிஃப்ரெண்ட்டான வடைகள், வேறு வேறு வகை வடைகள் வந்து அங்கே வித்துட்ருக்காங்க. எக் முட்டை தட்டு வடை, முறுக்கு தட்டு வடை, பூண்டு தட்டு வடை அப்படின்ட்டு இன்னும் பல வெரைட்டிஸ் அங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு டிஃபன் டின்னர் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஊத்தப்பம்லேயே வெரைட்டிஸ் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற ஸ்டால்ஸ், நம்ம நாமக்கல் மாவட்டம் ஸ்டால் நம்பர் நாலுல பார்த்தீங்கன்னா காய்ச்சல், கோல்ட், காஃப் இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி கொல்லிமலை மூலிகை சூப். இது வந்து வெறும் இரும்பலுக்கு மட்டும் இல்லாமல் முட்டி வலிக்கும் அஹ், போக்கும் அப்படின்றாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூலிகை சூப்பை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம ஸ்டால் நம்பர் அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கேயும் ராகி களி, ராகி இட்லி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஸ்டால் நம்பர் ரெண்டு கோயம்புத்தூர் மாவட்டம்லையும் நிறைய ஐட்டம்ஸ் விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கு. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் இங்கே வந்து நம்ம உணவு திருவிழாவில் வந்து அவைலபிளாக இருக்கு. அண்ட் ஒவ்வொரு மாவட்டம்லையும் அவங்கவுங்க மாவட்டத்தோட ஸ்பெஷல் ஐட்டம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டால் நம்பர் பதினெட்டு செங்கல்பட்டு அஹ், மாவட்டம் பார்த்தீங்கன்னா முட்டையிலேயே டிஃப்ரெண்ட்டாக நாலு டிஷ்ஷஸ் விற்கிறாங்க. முட்டை சாட், முட்டை மசாலா, முட்டை சாலட், முட்டை பைட்ஸ் அப்படின்ட்டு. நிறைய ஜிம்க்கு போகிறவங்கலாம் வந்து ப்ரோட்டீன் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எக்ஸ் நிறைய, முட்டை நிறைய சாப்பிடுவீங்க. ஸோ you might be இது கொஞ்சம் முட்டை வித் ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்நாக் மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் போனீங்கன்னா பதினெட்டு ஸ்டால் நம்பர் பதினெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் முட்டையில் டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ் இருக்குது. ஸ்டால் நம்பர் ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா நோ ஆயில் நோ பாயில் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஹெல்த்தியான உணவு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஸ்டால் நம்பர் ஒன்றில் நோ ஆயில் நோ பாயில் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஹெல்த்தியான உணவு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா millet halwa, millet laddu and meals. So இது எல்லாமே நோ ஆயில் நோ பாயில் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல, ஹெல்த்தியான கான்செப்ட்ல விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் stall number one. And stall number பத்து சிவகங்கை மாவட்டம்ல உங்களுக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வெறும் veg food, veg pure veg பார்க்குறவங்க ஸ்டால் நம்பர் பதினொன்று ட்ரை பண்ணி பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம். அங்கே வந்து ஸ்வீட்ல ராகி அடை, வீட் பணியாரம், அப்புறம் காரம்லேயும் ராகி அடை, இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ பியோர் வெஜ் ஸ்டால் தான் வேணும் அப்படின்ட்டு தேடுறவங்க நீங்கள் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் ஸ்டால் நம்பர் பதினொன்றில் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் பியூர் வெஜ்ல இன்னும் சில பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பொறுமையாக அப்படியே என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களால் ட்ரை பண்ண முடியல அப்படின்னாலும் இன்கேஸ் இன்னைக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக் அங்கே ஐட்டம் அவைலபிள் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் நாளைக்கு வரலாம். இந்த உணவு திருவிழா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடக்கும். மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு எட்டரை மணி வரைக்கும் இந்த ஒரு உணவு திருவிழா நடந்துகிட்டே இருக்கும்.
இது நம்ம லைவ் குக்கிங் கவுண்டர் மட்டும் இல்லாமல் ரெடி டு ஈட் ஐட்டம்ஸும் இருக்குது. முப்பத்தி ஒம்பது ஸ்டால்லேருந்து நாற்பத்தி ஐந்து ஸ்டால் வரைக்கும் பா நாற்பத்தஞ்சு ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டி பொருட்கள், லட்டு, முறுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் சாப்பாடுக்கு காரசாரமாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஊறுகாய், பொடி, பொடியில் வெவ்வேறு வகைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. So ready to eat items இந்த ஸ்டால்ஸும் போய் செக் பண்ணுங்க. சாப்பாடு மட்டும் இல்லாமல் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம குழு மக்கள் வித்தியாச வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறாங்க கையால். ஸோ அவங்களே பண்ணுற பேக்ஸ், அவங்களே பண்ணுற பேங்கிள்ஸ், டெக்கரேட்டிவ் பேங்கிள்ஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க நம்ம குழு மக்கள். அதுவும் ஸ்டால் நம்பர் டூ. ஸோ நீங்கள் அங்கேயும் போய் பாருங்க. ஸ்டால் நம்பர் பதினெட்டுல டீ மட்டும்தான் அவைலபிளாக இருக்கு. ஸ்டால் நம்பர் பதினெட்டு செங்கல்பட்டு மாவட்டம், டீ மட்டும்தான் அவைலபிளாக இருக்கு. நம்ம எல்லாரும் நிறைய ஜூஸ் குடிச்சிருப்போம், ஃப்ரூட் ஜூஸ், காய்கறி ஜூஸ், ஏபிசி ஜூஸ் அப்படின்னு நிறைய குடிச்சிருப்போம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்டால் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா, சென்னை மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா பூ பூவில் தயாரித்த ஜூஸ் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டால் நம்பர் முப்பத்தி நாலுல ஃப்ளவர்ஸ் பூ வச்சு தயாரித்த ஜூஸ் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். செம்பருத்தி பூ, சங்கு பூ, பன்னீர் ரோஜா பூ, இந்த மாதிரி தாமரை பூ, இந்த ஜூஸ் எல்லாம் இருக்கு. ஸோ காயில ஜூஸ் குடிச்சிருப்போம், பழம்ல ஜூஸ் குடிச்சிருப்போம். டிஃப்ரெண்டாக இந்த பூ ஜூஸ், ஃப்ளவர் ஜூஸ் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க சென்னை மாவட்டம் ஸ்டால் நம்பர் தேர்ட்டி ஃபோருக்கு ட்ரை பண்ணி பாருங்க.
பொதுமக்கள் நீங்கள் சாப்பிட்டுட்டு குப்பையெல்லாம் குப்பை தொட்டியில் போட்டுடுங்க. அண்ட் ரோட்ல உட்காந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. மணல் சைடில் போயிட்டு அங்கே உட்காந்து ஜாலியாக ஒரு பிக்னிக் மாதிரி உங்கள் ஃபேமிலியோட உட்காந்து நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்டுட்டே மணல் சைடில் போட்டிங்கன்னா அங்கே ஸ்டேஜ் இருக்குது, அங்கே பர்ஃபார்மன்ஸ் நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்.
பொதுமக்கள் கவனத்துக்கு, ஸ்டால் நம்பர் த்ரீயில் வந்து பிரியாணி இப்போதைக்கு இருக்கிறது முடிஞ்சிருக்கிறது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் பிரியாணி கிடச்சிடும். ஸ்டால் நம்பர் த்ரீயில் இருக்கக்கூடிய biryani is over as of now. It will take at least half an hour to forty five minutes to restart the service.
Okay, so biryani வந்து ஸ்டால் நம்பர் த்ரீல வாங்கின பிரியாணிக்காக காத்துட்டு இருக்கவங்களாம் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர், முப்பது நிமிடம் இல்லை நாற்பது நிமிஷத்துல உங்களுக்கு கண்டிப்பாக பிரியாணி சூடு சூடாக கிடைக்கும். பட் உங்களோட மெயின் மீல்ஸ் பிரியாணி வர வரைக்கும் சின்னதாக குட்டி குட்டியாக ட்ரை பண்ணலாம். அதுக்கெல்லாம் நல்ல பல விஷயம் வச்சுருக்காங்க நம்மளோட மற்ற மாவட்டம் ஸ்டால். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு நம்ம பிரியாணி வர வரைக்கும் சின்னதாக சூப் இல்லை வடை அந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ் மாதிரி நீங்கள் நிறைய விஷயம் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஸ்டால் நம்பர் த்ரீக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரியாணி கிடைக்கும்.
இது வாங்கறதுக்கா இது வாங்கறதுக்கு இந்த அப்படியே அப்படியே காட்டு.
சிகப்பரிசி இன்னும் வரல. இது கேழ்வரகு.
ஆஃப் பண்ணிடு.
சிகப்பரிசி இன்னும் வரல. இதுக்கு பேரு கேழ்வரகு புட்டு. எப்படி இருக்கு? நீ வச்சுக்கோ, நான் போய் வாங்கிட்டு வந்தேன். சிகப்பரிசி புட்டு வாங்கிட்டு வந்தான்.
நம்ம தான் வீட்லயே செய்வோம்ல அது.
பொதுமக்கள் கவனத்துக்கு, நீங்க வாங்கக்கூடிய கூப்பனோட மினிமம் எயிட்டி பர்சன்டேஜ் செலவு பண்ணால்
நான் சொல்லியாச்சுப்பா.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
மட்டும்தான் உங்களுக்கு கூப்பன் வந்துடும். பொதுமக்கள் கவனத்துக்கு, நீங்க வாங்கக்கூடிய கூப்பனோட மினிமம் எயிட்டி பர்சன்டேஜ் செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டிசைன் கொடுப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்காக நீங்கள் எங்களோட ரெடி டு ஈட் ஸ்டால்ஸ்லையும் வந்து ட்ரை பண்ணலாம். ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ரெடி டு ஈட் ஸ்டால்ஸ் நிறைய இருக்கு. அந்த ரெடி டு ஈட் ஸ்டால்ஸ்ல இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வரக்கூடிய ஸ்பெஷல் உருண்டை, கேக்ஸ், ஸ்வீட்ஸ்.
ஹோம்மேட் சாக்லேட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் செக் பண்ணி எல்லாருமே ஸ்டால்ஸ்ல இருந்து வாங்கிக்கலாம்.
தானே ஆஃப் பண்றது?
இன்டூனா க்ளோஸு.
ஆஃப் பண்றது தானே?
க்ளோஸ் பண்ணுறதுப்பா, ஆஃப் எங்கே வருது?
போதும்.
அப்போ க்ளோஸ் பண்ணு. Are you sure you want to stop? Yes, okay. சரி, இதை மட்டும் அங்கே வச்சுட்டு நில்லு, நான்.